பீனட் பட்டர் சாக்லேட் சிப் சீஸ்கேக். மேல் ஓடு 25 ஓரியோ குக்கீகள் 1/2 குச்சி வெண்ணெய். உருகியது 3 அவுன்ஸ் சாக்லேட் சிப்ஸ் 3 அவுன்ஸ் வேர்க்கடலை வெண்ணெய் சிப்ஸ் 3 டீஸ்பூன் கனமான கிரீம். நிரப்புதல் 12 அவுன்ஸ் கிரீம் சீஸ் மென்மையாக்கப்பட்டது 1 கப் சர்க்கரை 1 கப் கிரீம் வேர்க்கடலை வெண்ணெய் 5 எல்ஜி முட்டைகள் 1 முட்டையின் வெள்ளைக்கரு 1/2 கப் புளிப்பு கிரீம் 2 டீஸ்பூன் எலுமிச்சை சாறு 1 cup mini chocolate chips topping 3/4 cup chocolate chips 1 cup புளிப்பு கிரீம் 1/2 கப் சர்க்கரை. மெட்டல் பிளேடுடன் பொருத்தப்பட்ட உணவு செயலியில் குக்கீகளை வைத்து இன் சாக்லேட் மற்றும் வேர்க்கடலை வெண்ணெய் சில்லுகளை இரட்டை கொதிகலன் மேல் கொதிக்க வைக்கவும். நிரப்புதல் கிரீம் சீஸ் மற்றும் சர்க்கரையை பெரிய கிண்ணத்தில் எலக்ட்ரிக் மிக்சரை வைத்து அடிக்கவும். நடுத்தர ஸ்பே பேக்கிங் தாளில் வைக்கவும். 325 டிகிரி அடுப்பில் 55 முதல் 65 நிமிடங்கள் அல்லது வரை சுட்டுக்கொள்ளவும். டாப்பிங் கேக் குளிர்ச்சியடையும் போது இரட்டை கொதிகலன் மேல் சாக்லேட் சிப்ஸ் உருகவும். சிம்மரி குறைந்தது 6 மணிநேரம் அல்லது குளிர்விக்கும் வரை குளிரூட்டவும். சேவை செய்வதற்கு முன் அகற்றவும் பக்கங்கள் நட்சத்திரக்குறி குறிப்பு நட்சத்திரக்குறி விரும்பினால் கேக்கை 3 நாட்கள் வரை குளிரூட்டலாம். பியார் உறைய வைக்கலாம்.